சரி போகட்டுமே.
என்னங்க?
டேய், இந்த தென்னிலங்கை வேந்தர் எப்படி பிறந்தவன்? டேய், நான் யார் யாருக்கு பிறந்தேன், எப்படி பிறந்தேன் என்று உனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா.
டேய், அட பரந்த உலகில் சிறந்த ராவணன் பரந்த உலகில் சிறந்த ராவணன் எப்படி உதித்தேன்?
என்னங்க?
டேய், இந்த பரந்த உலகத்தில் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஐயாங்க எப்படிங்க சைலாய்?
டேய், என்னுடைய தாயோ திருமணம் நடந்து நீண்ட நாளாக பிள்ளை செல்வம் இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்.
கொஞ்சம் சொல்லுமே இல்லையா?
ஆமாண்டா.
என்ன செய்யுதுங்க?
டேய், விச்சிரவாகு என்று சொல்லக்கூடிய முனிவரை திருமணம் செய்து கொண்டார்.
சரிங்க. ஓஹோ
நீண்ட நாளாக பிள்ளை செல்வம் இல்லாத காரணத்தால் டேய், என்னுடைய தாயானவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஐயா
பணிந்து தாயவள் நினைத்து முனிவரை கணிந்தவர் பணிந்து தாயவள் நினைத்து முனிவரை கணிந்தவர் கேட்கும். டேய், என்னுடைய தாயானவள் மிகவும் பணிவாக சென்று, சுவாமி நமக்கு திருமணம்
தலைவா சைலாய், அது என் ஜக்கால்த்தி மகளை சும்மாதான் இருங்களாம். நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணீங்க பாவம்? உங்களை ஏறி வேலை பணம் உங்களை நின்றுது. உங்களை
எங்கடா ஏறி வரல 1.5 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது
நான் உங்களுக்கு வர்றேன், அடுத்த மாசம் நான் விடுறேன், நான் விடுறேன் உங்களுக்கு ஏறி வேலையை.
டேய் பையா, பணிவாக சென்று என் தந்தையிடத்திலே சென்று, அத்தால் நீண்ட நாளாக எனக்கு பிள்ளை செல்வம் இல்லை, திருமணம் இவ்வளவு நாளாகி பிள்ளை செல்வம் இல்லாமல் இருந்தால் இந்த மகளெல்லாம் என்னை ஏசுகிறார்கள், தூசுகிறார்கள், முன்னே போகும்போது அவ போகிறாளே கேட்க அவளுக்கு பிள்ளை செல்வம் இல்லை என்று என்னை வாயில் வந்தவாறு எல்லாம் பேசுகிறார்கள்.
ஆ
ஆகையால் எனக்கு பிள்ளை செல்வம் என்று பணிவோடு கேட்டார்கள்.
ஆசைதான்.
அந்த நேரத்திலே என் தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன நாங்க
டேய், பணிந்த தாயுடன் இணைந்து முனிவர் கணிந்தவன் பணிந்த தாயுடன் இணைந்து முனிவர் கணிந்தவர் போய் சேர்ந்தோம். இருவருக்கு உறவும் கூட,
போராட்டமாகுது
இருவருக்கு உறவும் கூட.
ஐயா, போராட்டமாகுது.
பணிந்த தாயுடன் சந்தோஷமாக என்னுடைய தந்தையும் தாயும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆமாண்டா. டேய், அப்படி சேர்ந்த பிறகு என்ன நடந்தது தெரியுமா?
ஐயா என்னங்க?
டேய், முதல் ஜாமத்திலே தனி தாயும் என்னுடைய தாய் தனித்து தாயோ வயிற்றில் கருவாக உதித்து உலகில் உதித்து.
அப்படி முதல் ஜாமத்திலே நான் பிறந்ததால், இரண்ய வேலையிலே பிறந்ததால் எனக்கு ராவணேஸ்வரன் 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 என்று பெயர் சூட்டினார்கள்.
ராமணேஸ்வரன். ஆஹா, ஆமாங்க ஐயா.
அடுத்து தம்பிகள் உதித்து உலகில் துதித்து
அப்பா எப்படி
ஏன்டா சனினா ஏந்திரா, எட்டு தலைமுறை எழுந்துரா
போறியா? பண்ண இல்ல என்ன கிணத்துல தோட்டா வைக்கிறான் டமால் டிமில்னு.
எழுந்துரா, பாலுக்கு சத்தம் மாதிரி இருக்கிற நீ பார்த்தா
நானே பாலு சத்தன வைக்க போறேன்.
பின்ன என்ன ஏண்டா
ஐயோ ஐயோ.
என்னடா பையா ஏந்திரா,
உங்ககிட்ட வேலை செய்யறத வைய போறோம்.
ஏய்
ஏதோ பெரியார் வேலை செய்யலாம். பெரியார் வேலை போய் கூட மாராட்சியம் கிடக்குது.
அலங்கார பாய்.
விடுங்க. ஆளு
அடுத்து தம்பிகள் உதித்து உலகில் உதித்தேன். அடுத்து தங்கை ஒருவனும் உதித்தேன், தங்கை ஒருவனும் உதித்தேன். அடுத்து இரண்டாவது ஜாமத்திலே என்னுடைய தம்பி கும்பகர்ணன் பிறந்தான்.
கும்பகரண பிறந்தான்.
மூன்றாவது ஜாமத்திலே என்னுடைய தம்பி விடுவன் பிறந்தான்.
ஓ விபீஷணர்.
ஆமா. நான்காவது ஜாமத்திலே எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற மங்கை சூர்ப நங்கை பிறந்தான்.
சைலண்ட் சைலண்ட். ஆ
ஆமா. என்னுடைய தம்பிக்கு கும்பகர்ணன் என்று எதற்காக பெயர் சுற்றினார்கள் தெரியுமா?
தெரியல ஐயா. என்னங்க?
கும்பம் என்றால் குடம், கர்ணம் என்றால் காது.
குடம், காது.
ஆமா, குடம் போன்ற காது உடையவன் என்னுடைய தம்பி கும்பகர்ணன்.
ஆடே. அப்ப காது குத்தனா கூட எப்படி அடிக்கணும் நம்மளுக்கு கம்பல.
ஆதலால் அவனுக்கு கும்பகர்ணன் என்று பெயர் சுற்றினார்.
கும்பகரணன்
என்னுடைய தங்கைக்கு சூர்ப நகை என்று எதற்காக பெயர் சுற்றினார்கள் தெரியுமா?
தெரியலங்க ஐயா.
சூர்பம் என்றால் முரம்.
சூர்பம் என்றால் முறம் என்று பொருள்.
ஆமா. நகை என்றால் பற்கள்.
ஒண்ணு புரியலையே.
பல்லுடா.
ஓ பல்லு பல்லு.
ஆமா. அப்படி முரம் போன்ற பற்களை உடையவள் என்னுடைய தங்கை.
யாரு உங்க தங்கச்சியா?
ஆமா ஆமா.
ஒரு ஒரு பல்லு முறம் பேசியா? கேளுங்களா கதையா, கேளுங்கயா கதையா.
என்ன
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு ஒரு பல்லே மொறாகலாம். ஆடா என்னயா ஆச்சரியமாக்குது.
என்ன ஆச்சரியமாகுதா?
ஒரு ஒரு பல்லே மொறாகலன்னா அப்ப மத்ததெல்லாம் கை கட்டாத பிடிச்சிருக்கின்ற இப்படி இருக்குமா?
அவசியமா அதனால் சூர்ப நகை என்று பெயரை சூட்டினார்கள். அதன் பிறகு என்ன ஆச்சு தெரியுமா?
என்னங்க?
நாங்கள் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா?
எங்க?
எங்களுடைய தந்தையானவர் கானகத்திலே ஆசிரமம் அமைத்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
கானகத்தில்.
ஆமா. முனிவர்கள் எல்லோரும் கானகத்தில் இருக்கிறார்கள்.
ஆமாங்க.
நாங்களும் கானகத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறோம். சிறிய பிள்ளைகளாக நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம், பிள்ளைகளோடு பிள்ளைகளாக.
சின்ன, ஓ சின்ன பிள்ளைகள்.
ஆமா. அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது என்னுடைய தாய் என்ன செய்தால் தெரியுமா?
என்ன? என்னங்க?
தலத்தை தாயோ எழுத்து சிரித்து ஜலத்தை நாடி வந்த என் தாயா போராது. மனமது மிகவும் வேர்த்தேன், மனமது மிகவும் வேர்த்தேன்.
ஐயா,
என்னுடைய தாயானவள் குடத்தை எடுத்துக் கொண்டு குளத்துக்கு சென்று குடத்திலே ஜலத்தை கொண்டு வருகிறார்,
அட குடம் எடுத்து போய் ஜலம் மூலமா போனாங்க.
தண்ணி கொண்டு வருகிறார்.
ஆஹா.
அப்படி வரும்போது நீண்ட நாளாக பிள்ளை சொல்வோம் இல்லாமல் இருந்தால் இப்பொழுது நமக்கு 3 ஆண் மக்கள் ஒரு பெண்ணு அழகாக பிள்ளைகளோடு பிள்ளைகளாக விளையாடி கொண்டிருக்கிறவர்கள் சந்தோஷமாக சிரித்துக் கொண்டு வருகிறார்.
ஆ டே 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 டே.
ஆமா, டேய், அப்படி சிரித்துக் கொண்டு வரும்போது எனக்கு கோபம் தான்.
என்னங்க உங்களுக்கா?
ஆமா, காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க என்னங்க ஐயா?
டேய் அம்மா, நமக்கென்று நாடு கிடையாதா?
ஆசைதான்.
தனித்து நாடு அது இருக்க வீடது மறுத்திருப்பது ஏது? தனித்து நாடு இருக்க வீடது மறுத்திருப்பது ஏது? இது என்ன மிகவும் சூது, இது என்ன மிகவும் சூது. என் தாயை பார்த்து கேட்டேன், அம்மா, நமக்கென்று நாடு கிடையாதா?
என்னங்க? ஆசைதான்.
நமக்கென்று வீடு கிடையாதா? இந்த கானகத்திலே வாழ்வதுதானா என்று என் தாயை பார்த்து கேட்டேன்.
கோபமா கேட்டீங்க.
ஆமா, அதற்கு என்னுடைய தாய் என்ன உரைத்தால் தெரியுமா?
என்னங்க?
மகனே, ஓடிவா ஓடிவா ஓடிவா. என்ன வாய் அம்மாங்கள் தான் எனக்கு. என்னுடைய தாய் என்னை பார்த்து அழைத்தார்கள்.
உன்ன
அருகாமையில் சென்றேன். அம்மா, நாடு இல்லையா வீடு இல்லையா என்று கேட்டால் அருகாமையில் ஓடிவா என்று உரைக்கிற எதற்காக என்று கேட்டேன்.
ஓஹோ,
உனக்கும் நாடு இருக்கிறது, வீடு இருக்கிறது, ஆனாலும் தற்போது நீ ஆளக்கூடிய நாட்டை என்னுடைய சக்கலத்தி தேவவன்னி என்று சொல்லக்கூடிய இளபில்லாவின் மகள் குபேரன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான்.
ஆடே குபேரன். என்னங்க?
அப்படி என்றால் அந்த தாய் யாரு? குபேரனுடைய தாய் எனக்கு தாய், என்னுடைய தந்தைக்கு 2 தரம்.
யாரு? ஓ, அந்த ரெண்டு சார். ஆடே அப்பெல்லாம் ரெண்டு பேர் தானே அந்த காலத்துல.
ரெண்டு பேர். அவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சின்ன போல் வாழ்க்கை போல் அந்த நாட்டை கைப்பற்றுகிறேன்.
அவங்களா என்ன வம்பா போச்சு மூடா அழறி போட்டேன் நான் வேற.
என்ன
அட நீ கம்மிருப்பா கொஞ்சம் நல்லா அந்த பையன் காட்டுறேன்.
வாடா அந்த நாட்டை கைப்பற்றுகிறேன் என்று புறப்பட்டேன்.
ஆ
அப்பொழுது என் தாய் என்ன உரைத்தார்கள் தெரியுமா?
என்னங்க?
மகனே, அவனை நீ வெல்ல முடியாது, அந்த நாட்டை நீ கைப்பற்ற முடியாது, அந்த நாட்டை நீ கைப்பற்ற வேண்டும் என்றால் வரம் பெற வேண்டும் என்று உரைத்து விட்டார்கள்.
வராமா
ஆமா,
ஐயா.
அம்மா, எனக்கு சேர வேண்டிய நாட்டை அவன் ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கிறான் என்று உரைக்கிறாய் எப்படி என்று கேட்டேன்.
ஓ,
அதற்கு என் தாய் என்ன உரைத்தால் தெரியுமா?
என்னங்க?
டேய், என்னுடைய தாய் அவர்களுக்கு சிறிய தந்தை, பெரிய தந்தை, என்னுடைய தாயின் தந்தை மாலி, சுமாலி, மாலியவான்.
ஓஹோ,
அதிலே சுமாலியுடைய மகள் தான் என்னுடைய தாய்.
தாய்.
இப்படி இருக்கும் பொழுது தாய் அரக்கர் ஆயிற்று, ஆணவம் தலைக்கேறிற்று, பிடித்து அடி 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 என்று தேவர்கள் எல்லோரையும் அடித்தார்கள், சிறைபிடித்தார்கள். மூவர் தேவர்கள் எல்லாம் அந்த மகாவிஷ்ணு இடத்திலே போய் முறையிட்டார்கள்.
மகாவிஷ்ணு கிட்ட.
ஆமாம், மகாவிஷ்ணு ஓடி வந்து மூவரையும் ஒரே உதையாக உதைத்தார்.
ஐயோ ஐயோ,
பாதாளத்திலே போய் சேர்ந்தார்கள்.
பாதாளத்துல.
ஆமா, அதன் பிறகு அந்த நாடு பழுதடைந்தது.
போச்சு.
அப்படி இருக்க ஒரு நேரத்தில் என்ன ஆனது தெரியுமா?
என்னங்க?
வாயுதேவனுக்கும் ஆதிசேடனுக்கும் பெருத்த போட்டி.
போட்டி,
பலத்தில் சிறந்தவன் நீயா நானா என்று போட்டி ஏற்பட்டது.
போட்டி
அந்த நேரத்தில் என்ன செய்தான் தெரியுமா ஆதிசேடன்?
என்னங்க?
தன்னுடைய 1000 தலையால் அந்த மலையை அழுத்திக் கொண்டு தன்னுடைய உடலால் சுற்றி வளைத்து இறுக்கி பிடித்துக் கொண்டான் அந்த மலையை. ஆமா, அந்த நேரத்தில் வாயுதேவன் காற்றை வேகமாக வீச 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 தேவ உலகமே கிட்டு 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 என புரளுகிறது.
அப்படியே ஓடுது.
அப்படி புரளும் நேரத்தில் தேவர்கள்லாம் யோசித்து பார்த்தார்கள், என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது.
அதானே
இந்த தேவ உலகமே புரளுவதற்கு காரணம் என்னென்று பார்த்தால் அவர்களுக்கு அங்கே இருவருக்கும் போட்டி.
போட்டி.
அந்த போட்டிக்கு பரீட்சையாக எதை வைத்தார்கள் தெரியுமா?
எத?
பந்தயமாக மகமேருகிரியை வைத்தார்கள்.
பந்தயம், பந்தயம் மதமேறிக்கிறிய
ஆமா, அடே வாயுதேவா, உன்னால் முடிந்தால் நீ பலத்தில் சிறந்தவன் தான் என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் இம்மலையை நான் அடித்து பிடித்துக் கொண்டிருக்கிறேன், சாய்த்து விடு பார்க்க வைத்தான்.
ஆசைதான்.
காற்றை வேகமாக வீசினான், அம்மலை புரண்டது, 3 சுக்கலானது.
மூணு சுக்கள் என்னென்ன?
ஆமா, அதிலே நுனி சிகரம் ஸ்ரீரங்கம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே போய் விழுந்தது.
ஸ்ரீரங்கம்,
ஆமா, இரண்டாவது சுக்கல் திருப்பதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே போய் விழுந்தது.
திருப்பதி.
ஆமா ஆமா, அந்த நுனி சிகரம் ஸ்ரீரங்கத்தில் விழுந்தது. அது என்ன ஆனது தெரியுமா?
என்னாச்சு
நாளுக்கு நாள் ஒரு தீவாக மாறியது.
அங்க?
ஆமா, அப்படி தீவாக மாறிய காரணத்தால் 3க்கு திரு என்று ஒரு பேர் இருக்கிறது.
திரு
3 சுக்களில் ஒரு சுக்கள் அங்கு போய் விழுந்ததா அது ஸ்ரீலங்கா என்று பெயர் சூட்டினார்கள்.
ஸ்ரீலங்கா
யார் சூட்டினது?
யாரு?
என்னுடைய பாட்டன்மார்கள் மூவரும் அங்கு சென்று அந்த தீவை மாலி சுமாலி மாலிவான் அந்த தீவை சரி செய்து அதற்கு கும்பாபிஷேகம் செய்து அதை நாடாக மாற்றி அதற்கு 3இல் ஒரு பாகம் ஆதலால் ஸ்ரீரங்கா இலங்கை இலங்கை என்று நாளாளவில் அதற்கு இலங்கை என்று பெயர் வந்தது.
ஒரு நாலு அளவுல.
ஆமா, அப்படி அந்த தென்னிலங்காபுரியை சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். இந்த மகாவிஷ்ணு உதைக்க அவர் பாதாளத்திலே போய் சேர்ந்தார்கள்.
அவர்
மீண்டும் என்ன ஆனது? பழுதடைந்து விட்டது.
பயந்து போச்சு.
அதன் பிறகுதான் என்னுடைய அண்ணன் இருக்கிறான் குபேரன்.
குபேரன்
இது சிறிய தாய்க்கு தாய் வீடாச்சே, இந்த நாட்டை நாம் ஆட்சி புரிய வேண்டும் என்று அவன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான்.
சரி.
நீ வரத்தை பெற்றுக் கொண்டு வா என்றால் என் தாய் நான் சென்றேன், வரத்தை பெற்றேன், வந்தேன். இந்த தென்னிலங்கை ஆள வேண்டும் என்பதற்காக குபேரனத்தில் சமருக்கு செல்ல வேண்டும் என்று துணிந்தேன்.
ஓஹோ,
அந்த நேரத்தில் என்னுடைய தந்தை என்ன உரைத்தார் தெரியுமா?
என்னங்க?
நீ செல்ல வேண்டாம், அவன் மரியாதையாக கேட்டால் கொடுத்து விடுவான், சற்று பொறுமையாக இருந்து தூதுவிட்டார்கள்.
ஓ, பொறுமை.
ஆமாண்டா. உடனே குபேரன் அந்த நாட்டையும் கொடுத்தான், புஷ்பக விமானத்தை கொடுத்தான், சந்திரகாந்தம் என்று சொல்லக்கூடிய வாளையும் கொடுத்தான்.
வீரவாள் கொடுத்தான்.
கொண்டு வந்தேன், சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, என்னங்க?
ஆனாலும்
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.